தொண்டாகிய நந்துயர் தீரு மருந்துண்டாகியும் என்றுளைவாய் மனனே, வண்டார் குழல் வள்ளி மணந்தருளும் தண்டாயுத வேல் சரணந் துதியே. இந்த பாட்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து ஒரு பாட்டு சொன்னேன், அதாவது கௌமாரத்தை மட்டுமே நான் பின்பற்றி வாழணும் அப்படின்னா அந்த பாட்டு படித்தா நம்ம கௌமாரத்துக்குள்ளே அப்படியே ஒரு மனசாகி நம்ம உள்ளே போயிடலாம். அதுக்கான பாட்டு அது. இப்போ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டராக. தொண்டராகனா என்னன்னா அன்செல்ஃபிஷ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்செல்ஃபிஷ்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணுவாங்க, அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து நிறைய விஷயம் கோயிலுக்கு பண்ணுவாங்க. அதில் வந்து என்ன அதில் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஒரு செயல் பண்ணுறோம், ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்குறோம். இப்போ நான் நிறைய இடத்துல மோர் பந்தல், தண்ணீர் பந்தல் அப்படிலாம் பார்க்குறேன். என் ஃப்ரெண்டு கூட ரீசெண்டாக பண்ணாங்க, ரொம்ப நல்ல விஷயம் அது. ஆனால் வந்து இறைவன் வந்து எதை பார்ப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இன்டென்ஷன்ஸ். நம்ம வந்து எப்படின்னா அன்பாக கொடுக்கணுமா ஒருத்தங்களுக்கு கொடுக்கும்போது. இது வந்து நாம் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மோர் கொடுத்தா எனக்கு நல்லது நடக்கும், நான் வந்து கோயில் திருப்பணி பண்ணால் எனக்கு நல்லது நடக்கும், இல்லைன்னா வந்து அன்னதானம் பண்ணாவோ, இல்லை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சனி பிரதோஷம் அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா உடனே ஒரு எள் சாதம் பண்ணி அங்கே கொடுக்கறது, பாலாபிஷேகம் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து என்னன்னு சொன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படின்னா இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நான் வந்து இந்த கந்தர் அனுபூதியில் வந்து நிறைய வெர்ஷன்ஸ் ஆஃப் எக்ஸ்பிளனேஷன் நிறைய பண்ணியிருக்காங்க. அதில் எனக்கு பிடிச்ச வெர்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அன்பாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கு பலன். அதாவது ஒருத்தர் வந்து உண்மையாக நம்ம ஒருத்தங்களுக்கு உண்மையாக நம்ம செய்யறதுனா பாவங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு தனி தாகம் எடுக்குது, நம்ம தண்ணி கொடுக்கணும். ஒருத்தருக்கு பசிக்குது, நம்ம அப்போ பசிக்கு ஒரு சோறு கொடுக்கணும். இப்படி நம்ம உள்ளன்போடு செய்யறதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன். இந்த மாதிரி நம்ம வந்து என்னென்னா வேண்டுதல் வச்சுட்டு எனக்கு நிறைவேறிடுச்சுன்னா நான் பண்ணுறேன், எனக்கு நிறைவேறிடும் அதனால நான் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோனா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அளவு தான் உங்களுக்கு வந்து அதோட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறாங்க. தொண்டர்ன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாருமே கடவுளோட குழந்தைகள் அப்படின்னு இருக்கும்போது அந்த தொண்டர் தொண்டர்கள்ன்றவங்க யாருன்னா அன்செல்ஃபிஷாக பண்ணுவாங்க. ஒருத்தங்களுக்கு தாகம் எடுத்துச்சுன்னா அவங்களுக்கு தா தண்ணி கொடுக்கறதுனால எனக்கு நல்லது நடந்தாலும் ஓகே, எது நடந்தாலும் ஓகே, நானா அவங்க தாகத்துக்கு தண்ணி கொடுப்பேன். ஒருத்தங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்டு வயிறு ஆறணும், அதுதான் முக்கியம். அந்த சாப்பாடு கொடுக்குறதோட்டு எனக்கு நல்லது நடந்த நல்லது நடக்குமா அப்படின்ற அந்த கொஸ்டினே இல்லாமல் செய்வாங்க. அவங்க தான் தொண்டர்கள். அந்த மாதிரி மனப்பான்மை முருகா எனக்கு வரணும், so I will get hundred percent result. Hundred percent எதுக்குன்னா முருகனை பிடிக்கிறதுக்கு தான். நம்ம இப்போ கொடுத்துட்டு அதுக்கு எதிர்பலன் பாராமல் இருக்கிறது தான் தொண்டர் அப்படின்னு சொல்றாங்க. மிக்க நன்றி.